வணக்கம். கல்கியின் சிறுகதை கவர்னர் வண்டி. மறுநாள் தீபாவளி. தலையாரி முத்துவின் பெண் சாதி பணியாரம் சுடுவதற்காக மாவு அரைத்து கொண்டிருந்தாள். மகள் சின்னானும் மகள் அஞ்சலையும் ஓர் உடைந்த தகரப்பெட்டியை திறப்பதும் மூடுவதுமாய் இருந்தார்கள். அந்த பெட்டியில் தீபாவளிக்காக வாங்கி வந்த புது வேட்டியும் பாவாடையும் 2-3 பட்டாசு கட்டுகளும் இருந்தன. பட்டாசு கட்டை இப்போதே பிரித்துவிட வேண்டுமென்று சின்னான் சொன்னான். அஞ்சலை, கூடாது, நாளை காலையில்தான் பிரிக்க வேண்டும் என்றாள். தலையாரி முத்து அவசரமாய் உள்ளே நுழைந்தான். நான் போய் தொலைய வேண்டும். இந்த பாழும் சர்க்கார் உத்தியோகம் இப்படிதான், நாள் கிழமை கூட கிடையாது என்றான். ஐயோ, இதென்ன அநியாயம்! எங்கே போக வேண்டும்? அதெல்லாம் முடியாது. ராத்திரி எப்படியும் வந்துவிட வேண்டும் என்றாள் அவன் மனைவி மதுரம்மா. நான் என்ன செய்யட்டும்? யாரோ கவர்னர் துரை வருகிறாராம். ரயில் பாதை முழுவதும் காவல் காக்க வேணுமாம். கணக்கு பிள்ளை, மணியக்காரர், தலையாரி எல்லாரும் போகிறார்கள். இந்த தாலுகா முழுவதும் அப்படி. ரெவென்யூ இன்ஸ்பெக்டர் ஐயா கூட தடியை பிடித்து கொண்டு காவல் காப்பாராம் என்று சொல்லி முத்து சிரித்தான். ரெவென்யூ இன்ஸ்பெக்டரை அத்தகைய நிலைமையில் எண்ணி பார்த்தபோதே அவனுக்கு சிரிப்பு வந்தது. அது எப்படியாவது பாழாய் போகட்டும். பண்டிகை அன்றுதானா இந்த இழவு வந்து தொலைய வேண்டும்? எப்படியும் ராத்திரி திரும்பி வந்துவிடக்கூடாதா? ஐயோ, வெள்ளை பணியாரம் செய்ய மாவு அரைத்திருக்கிறேனே, நீ இல்லாமற் போனால் சந்தோஷமாகவே இராது என்றாள் மதுரம். ராத்திரி வரப்போகிறாராம் துரை. அதற்கு சாயங்காலம் முதல் காவல் காக்க வேண்டுமாம். வண்டி போனவுடனே புறப்பட்டு ஓடி வந்து விடுகிறேன் என்றான் முத்து. இதற்குள் அஞ்சலை ஓடி வந்து தகப்பன் கையை பிடித்து கொண்டு, அப்பா அப்பா, எனக்கு பூமத்தாப்பு வாங்கி கொண்டு வாப்பா என்றாள். சின்னான் ஓடி வந்து அரைவேட்டியை பிடித்து கொண்டு, அப்பா, எனக்கும் துப்பாக்கி வாங்கி வர வேண்டும். என்ன வாங்கி வருகிறாயா? சொல்லு, இல்லாவிட்டால் உன்னை விடமாட்டேன் என்றான். பணியாரம் எல்லாம் ஆறிப்போகும். சுட சுட தின்றால் தானே தேங்காயப்பம் நன்றாயிருக்கும். உனக்கு பிடிக்குமே. நீ போகாதிருந்து விட்டால் என்ன? உடம்பு காயலாம் என்று சொல்லிவிடேன் என்றாள் மதுரம். ஐயோ, தலை போய்விடும். 20 வருஷமாய் வேலை பார்த்துவிட்டு இப்போது கெட்ட பெயர் எடுக்கலாமா? இந்த காலத்தில் 8 ரூபாய் யார் கொடுக்கிறார்கள்? சர்க்கார் உத்தியோகம் லேசா என்றான் முத்து. தான் சர்க்கார் உத்தியோகஸ்தன் என்னும் விஷயத்தில் அவனுக்கு எப்போதும் கொஞ்சம் பெருமை உண்டு. பிறகு மத்தாப்பு பெட்டியும் விளையாட்டு துப்பாக்கியும் வாங்கி வருவதாக குழந்தைகளுக்கு வாக்களித்துவிட்டு முத்து புறப்பட்டு சென்றான். ஐப்பசி மாதத்து அடைமழை. வானம் ஓயாது கருத்து இருட்டிருந்தது. பகலிலேயே வெளிச்சம் சொற்பம், இரவில் சொல்ல வேண்டியதில்லை. ஆனால் அந்த அந்தகாரத்தினிடையே ஒவ்வொரு சமயம் மின்னல் பளிச்சென்று வீசி ஒரு மணி நேரம் பிரகாசம் உண்டு பண்ணி வந்தது.
சில சமயம் சோவென்று மழை கொட்டும், சில சமயம் தூறல் போடும். அபூர்வமாக ஒவ்வொரு சமயம் தூறல் நிற்கும். ஊதல் காற்று மட்டும் இடைவிடாமல் அடித்து கொண்டிருந்தது. அதோ வரிசையாக வெகு தூரத்துக்கு மின்மினி போல் தெரிகிறதே, அதெல்லாம் என்ன? கம்பங்கள் நாட்டிய விளக்குகளா? இல்லை, ரயில் பாதையின் இருபுறமும் சுமார் 50 கஜத்துக்கு ஒருவர் வீதம் மனிதர்கள் நிற்கிறார்கள். அவர்கள் கையில் பிடித்து கொண்டிருக்கும் லாந்தர்கள் அவை. அப்படி நின்று கொண்டிருப்பவர்களில் நமது தலையாரி முத்துவும் ஒருவன். ஒரு கையில் லாந்தரும் மற்றொரு கையில் தடியும் பிடித்து கொண்டிருக்கிறான். வாடைக்காற்று விற்றென்று அடிப்பதால் அவன் உடம்பு குளிரினால் வெடவெடவென்று நடுங்கிற்று. பல்லு கிட்டுகிறது. மேலே மழைக்கு ஒரு கோணிப்பை. மழை கோணிப்பைக்குள் நுழைந்து முதுகுக்கு வந்து வெகு நேரமாயிற்று. உடுத்திய வேட்டியை பற்றி சொல்ல வேண்டியதில்லை. சர்க்கார் உத்தியோகத்துக்கு தலை மூழ்கிவிட்டு ஓடிப்போகலாமா என்று நினைத்தான் முத்து. மதுரம் சொன்ன புத்திமதியை அப்போதே கேட்காமற் போனோமே என்று வருந்தினான். இத்தனை நேரம் கஷ்டப்பட்டது பட்டோம், இனி கொஞ்ச நேரம்தானே இருந்து தொலைப்போம் என்று தைரியமடைந்தான். இதனிடையில் அடிக்கடி தன் மனைவி சுட சுட பணியாரம் செய்து கொண்டிருப்பாள் என்று ஞாபகம் வந்தது. போகட்டும், பெண்ஜாதியும் குழந்தைகளுமாவது தின்பார்களல்லவா என்று எண்ணி ஆறுதல் அடைந்தான். சாயங்காலம் 4 மணிக்கு ஆரம்பித்த காவல் இரவு 7 மணி, 8 மணி, 9 மணியாகியும் முடியவில்லை. முத்துவுக்கு அந்த 5 மணி 5 யுகமாயிருந்தது. ஏது இனிமேல் தாங்காது என்று அவன் தீர்மானித்த சமயத்தில் அங்கே கையில் தாளங்குடையும் உடம்பில் கம்பளி சட்டையும் தலையில் குரங்கு குல்லாயும் தரித்து ஒருவர் வந்து சேர்ந்தார். அவர்தான் கிராம முன்சிப்பு குருசாமி உடையார். ஊரில் பெரிய பண்ணைக்காரர் அவர்தான். 40 வேலி நிலமும் ஒரு லகரம் ரொக்கமும் அவருக்குண்டு. ஆனாலும் தலையெழுத்து யாரை விட்டது?
முத்து உசார் ஆயிற்று, இன்னும் அரை நாழிகைக்குள் வண்டி வந்துவிடும்
என்றார் கிராம முன்சிப்பு.
எங்க அப்பனான இனிமேல் என்னால் முடியாது, நான் ஓடி போகிறேன் சாமி
என்று நடுங்கிக் கொண்டே முத்து சொன்னான். குருசாமி உடையாருக்கு முத்துவின் மேல் அபார பிரியம். வேலையில் எப்போதும் முத்து கொஞ்சம் இழுப்புதான். ஆனால் பொய், புனை சுருட்டு, திருட்டு புரட்டு என்பது அவனிடம் கிடையவே கிடையாது. ஒரு வகையில் முத்துதான் கிராம முன்சிப்புக்கு மந்திரி என்று கூட சொல்லலாம். குருசாமி உடையாரின் குடும்ப யோக சேமம் எதுவும் முத்துவுக்கு தெரியாதில்லை.
அடே புத்தி கெட்டவனே, இங்கே வா, நான் சொல்றதை கேளு
என்றார் முன்சிப்பு. சட்டை பையிலிருந்து நாலனா எடுத்து முத்துவின் கையில் கொடுத்தார்.
இதோ பார், உன் ஆச்சாரம் பக்தி பூஜையெல்லாம் மூட்டை கட்டி வை. பக்கத்தில் அதோ கடை இருக்கிறது, போய் ஒரு புட்டி குடித்து விட்டு வா. குளிரெல்லாம் பறந்து போய்விடும். அதுவரையில் நானே இங்கு பார்த்து கொள்கிறேன். ஓடி வந்துவிடு
என்றார். முத்துவுக்கு மதுபானம் கெடுதல் என்ற நம்பிக்கை உண்டு. அவன் தெய்வ பக்தி உள்ளவன். கள்ளு குடித்தால் சுவாமிக்கு கோபம் உண்டாகும் என்ற எண்ணம் அவனுக்கு எப்படியோ ஏற்பட்டிருந்தது. அதிலும் அவன் மனைவி இந்த விஷயத்தில் மிகவும் கண்டிப்பாயிருந்தாள். ஒரு நாள் அவன் கொஞ்சம் புத்தி பிசகி சவகாச தோஷத்தினால் குடித்துவிட்டு வீட்டுக்கு வந்தபோது மதுரம் படுத்திய பாடு நன்றாய் அவன் உள்ளத்தில் பதிந்திருந்தது. கிணற்றில் விழுந்து உயிரை விடுகிறேன் என்று அவள் ஓடியதும் அவளை தடுத்து நிறுத்த தான் பட்ட கஷ்டமும் அவனுக்கு ஞாபகம் இருந்தன. அது முதல் அவன் தப்பி தவறி கூட கள்ளு சாராய கடை பக்கம் போவதில்லை. ஆனால் இப்போதோ கிராம முன்சீப்பின் போதனையும் குளிரின் கொடுமையும் சேர்ந்து அவன் உறுதியை மாற்றிவிட்டன. அவளுக்கு தெரிய போவதில்லை என்று மனத்தை திடப்படுத்தி கொண்டான். பணத்தை வாங்கி கொண்டு போய் கால் மணி நேரத்தில் திரும்பி வந்தான்.
தாகசாந்தி செய்து கொண்டாயா? அதுதான் சரி முத்து. குளிரெல்லாம் பறந்து போயிற்றல்லவா? இன்னும் கொஞ்சம் பொறு, ஊருக்கு புறப்பட்டு விடலாம்
என்று சொல்லிவிட்டு குருசாமி உடையார் தமது இடத்துக்கு போய் சேர்ந்தார். முத்துவின் குளிர் பறந்து போயிற்று. ஆனால் அத்துடன் இன்னும் ஒன்றும் பறந்துவிட்டது. அது என்ன? உணர்ச்சி. உணர்ச்சி இருந்தால் அல்லவா குளிர் தெரியும். கொஞ்ச நேரத்துக்கெல்லாம் புத்தி தடுமாற ஆரம்பித்தது. பிறகு மயக்கம் அதிகமாயிற்று. உலகம் கிறுகிறுவென்று சுழன்றது. கையிலிருந்த விளக்கு கீழே விழுந்து உடைந்து அணைந்தது. ஒரு தந்தி கம்பத்தை பிடித்து கொண்டு முத்து நின்றான். கம்பங்கூட சரியாய் நிற்காமல் சுழல ஆரம்பித்தது. ஏற்கனவே காரிருள், இப்போது கண்ணும் இருண்டபடியால் கனாந்தகரமாயிற்று. திடீரென்று தூரத்தில் ஒரு பெரிய வெளிச்சம் காணப்பட்டது. அது என்ன? பேயா பூதமா? ஆமாம், தெரிந்தது, கொள்ளுவாய் பிசாசு. பயங்கரமான சத்தமிட்டு கொண்டு அது மேலே மேலே அதிவேகமாய் வந்து கொண்டிருந்தது. இதோ அருகில் வந்துவிட்டது.
என்ன கொடிய பெரிய உருவம்! அதன் வாயில் எவ்வளவு பயங்கரமான தீ! ஐயோ, அது என்னை இழுக்கின்றதே! இது என்ன, நேரே அதன் வாயில் போய் விழுகிறேனே! ஓஹோ, உடையாரையா, மாரியாயி!
அடுத்த கணத்தில் கவர்னர் துரையின் ஸ்பெஷல் ரயில் முத்துவின் உடம்பை 1000 துகளாக செய்துவிட்டு பறந்து சென்றது. முத்துவின் உயிரும் இவ்வுலகை விட்டு பறந்து போயிற்று.
மேன்மை தங்கிய கவர்னர் துரையும் அவருடைய பரிவாரங்களும் சௌக்கியமாக துவரை நகரம் அடைந்தார்கள்
என்று மறுநாள் பத்திரிகைகளில் செய்தி வெளியாயிற்று. தலையாரி முத்துவின் மனைவி தீபாவளி அன்று காலையில் பணியாரம் செய்து வைத்துக்கொண்டு புருஷன் வரவை எதிர்நோக்கி காத்திருந்தாள்.
சின்னானும் அஞ்சலியும் நிமிஷத்துக்கு ஒரு முறை வாசல் புறம் போய் மத்தாப்பு துப்பாக்கியுடன் அப்பா வருகிறாரா என்று பார்த்து கொண்டிருந்தார்கள். சமீபத்தில் நான் மாயவரம் போனபோது கிராம முன்சிப்பு குருசாமி உடையாரிடமிருந்து மேற் சொன்ன விவரங்களை கேட்டறிந்தேன். உடையார் இப்போது மதுவிலக்கு இயக்கத்தில் பிசாசு பிடித்தவர் போல் வேலை செய்து வருகிறார். தற்போது அவரிடம் யாராவது சென்று கல்லு சாராயத்துக்கு சாதகமாக பேசிவிட்டால் அவர்கள் தப்பி பிழைத்து வருவது கஷ்டம்தான். நன்றி. இணைந்திருங்கள் இப்படிக்கு எம்மொழியுடன். இப்படிக்கு செல்லம்மா பிரியதர்ஷினி.